வணக்கம். சர்க்கரைவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் vitamin A, B, C, potassium, manganese இதுமாரி நிறைய சத்துக்கள் இருக்குது. வேக வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்குல தான் நிறைய பொட்டாசியம் இருக்கா. அதனால் அப்புறம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டாக்டர் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க சர்க்கரைவள்ளி கிழங்கு சேர்த்துக்கிறதுக்கு. அதனால் சர்க்கரைவள்ளி கிழங்கை வச்சு ஒரு காரமும் ஸ்வீட்டும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் சர்க்கரைவள்ளி கிழங்கோட வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்டேன்னா அதில் உள்ள எல்லா சத்துமே கிடைக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிழங்கை வந்து மண் இல்லாமல் தண்ணியில் நல்லா அலசிடணும். தோலை வந்து கத்தி இல்லைன்னா பீலரால் இந்த தோலை எல்லாம் எடுத்துடணும். இப்போ இதில் உள்ள எல்லா தோலையும் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். கருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் உப்பை போட்டுட்டு அதில் வந்து இதை கட் பண்ணி போடணும். சர்க்கரைவள்ளி கிழங்கு வாழைக்காய் மாதிரி சீக்கிரம் வெந்துடும். அதனால் வாழைக்காய் கட் பண்ணுறாப்புல கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் உப்பு மஞ்சப்பொடி போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சது எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் 2-3 நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். அதனால் கிட்டக்க இருந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விட்டுட்டு நடுப்புற எடுத்து செக் பண்ணி பார்க்கணும் நல்லா வெந்திருக்கான்னு. இதுமாரி நல்லா அமுங்குறாப்புல இருந்ததுன்னா, ப்ரெஸ் பண்ணால் நல்லா அமுங்குறாப்புல இருந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா வெந்ததை ஒரு வடிதட்டி யூஸ் பண்ணி தண்ணியெல்லாம் வந்து எடுத்துடணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் துருவிய தேங்காய், வெத்த மிளகா, பெருங்காயம் எடுத்துக்கணும். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு அதில் கடுகை போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பை போட்டுட்டு கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் வெத்த மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலரு கிளறிட்டு இப்போ வடிகட்டி எடுத்து வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்கை போட்டுட்டு நல்லா கிளறணும். வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்ததுனால ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சம் ஈரப்பசை போகிற வரைக்கும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பூவை சேர்க்கணும். தேங்காய் பூவை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். வெத்த குழம்பு, மோர் குழம்பு, ரசத்தோடு இந்த கறியை சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸ்வீட் சர்க்கரைவள்ளி கிழங்கு செய்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா தண்ணியில் அலசிட்டு குக்கரில் கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு எல்லா கிழங்கையும் போட்டுட்டு குக்கரில் ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் வச்சா போதும். குக்கரில் 2 விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தேன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு வடிதட்டியில் போட்டுட்டு தோலெல்லாம் எடுத்துடணும்.
தோலை எடுத்ததை இப்படி கட் பண்ணி போடலாம், அப்படி இல்லைன்னா மசிச்சு கூட போடலாம். நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் 1/4 கிளாஸ் தண்ணியை விட்டுட்டு வெல்லத்தை சேர்த்துக்கணும். வெல்லம் வந்து நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையணும். இதுமாரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்கு போட்டு கிளறணும். எல்லா பக்கமும் வெல்லம் வர்றாப்புல ஒரு கிளறு கிளறிடணும். இப்போ இதை நல்லா மசிச்சுட்டு நிறையா நெய்யை சேர்த்து கிளறினா அல்வா மாதிரியும் செய்யலாம். இப்போ வந்து இது குலோப்ஜாமுன் மாதிரி இருக்கும். சுவையான வெல்லம் போட்ட ஸ்வீட் பொட்டேட்டோவும் காரம் போட்ட சர்க்கரைவள்ளி கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.